ஆம்பூர் சான்றோர் குப்பம் IELC நிதி உதவி தொடக்கப் பள்ளியில் தமிழ்நாடு தண்ணீர் தொழில்கள் சில்லறை விற்பனையாளர்கள் சங்கம் மற்றும் PSV மருத்துவமனை இணைந்து நடத்திய மருத்துவ முகாம் இன்று நடந்தது. இம் முகாமில் கண், நீரழிவு, எலும்பு மூட்டு தேய்மானம், நரம்பு, இரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட நோயாளிகளுக்கு பொது மருத்துவமும் ECG எடுக்கப்பட்டது. இந்த பொது மருத்துவ முகாமில் நிறுவனர் சிவ பிரபாகரன், தலைவர் எம்.நெவிஸ் ராஜன், செயலாளர் ஜி.ராகவேந்திரன், பொருளாளர் பி.செந்தில்குமார், துணைச் செயலாளர் கே.சுபாஷ் சந்திரன், பி அடைக்கலம், மத்திய மண்டல ஒருங்கிணைப்பாளர் விக்னேஷ் பிரசாத், நிர்வாக உறுப்பினர் எஸ்.சிவகங்க, திருப்பத்தூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சுந்தர், தொடக்கப்பள்ளியின் தலைமையாசிரியர் ஞானசேகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் முகாமில் இருநூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் கலந்து கொண்டனர்.
பொறுமையா பார்த்து அனுப்புறாங்கம்மா. எதுக்குமா லைனா?
எல்லாம் தெரிஞ்சுங்களா?
చెప్పమా.